எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. C S K அணியின் நட்சத்திர வீரர் தோனி களமிறங்கினார்னா ராகுல் சஹரை பவுலிங் செய்ய வைக்கணும் அப்படிங்கிற முன் திட்டத்தோட பஞ்சாப் அணி களமிறங்கினது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி விளையாடி வந்தாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆன சிஎஸ்கே அணி இருபது ஓவர்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தாங்க. அதிகபட்சமா சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட் நாற்பத்தி எட்டு பந்துகள்ல அறுபத்தி ரெண்டு ரன்கள் தான் விளாசி இருந்தாரு. பஞ்சாப் அணி தரப்புல ஸ்பின்னர்களான ராகுல் ஷகர் மற்றும் ஹர்ப்ரீத் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு விக்கெட் வீழ்த்தினாங்க. சிஎஸ்கே அணி பவர் பிளே ஓவர்கள்ல ஐம்பத்தஞ்சு ரன்களும் மிடில் ஓவர்களான ஏழுல இருந்து பதிமூணு ஓவர்கள் வரைக்கும் முப்பது ரன்களையும் கடைசி ஏழு ஓவர்கள்ல எழுபத்தி ஏழு ரன்களையும் சேர்த்தாங்க. குறிப்பா மிடில் ஓவர்கள்ல பஞ்சாப் அணி ரெண்டு ஸ்பின்னர்களை மட்டும்தான் பவுலிங் செய்ய வச்சாங்க. ஒரே ஸ்பெல்ல ஹர்ப்ரீத் நாலு ஓவர்களையும் ராகுல் ஷகர் மூணு ஓவர்களையும் வீசினாங்க. அதுக்கப்புறமா ஹர்ஷல் பட்டேல், ரபாடா இவங்க அட்டாக் வந்தாங்க. ஸ்பின்னர்களுக்கு பிச்சு உதவி செய்யும் போது ராகுல் ஸ்பெல்ல முடிக்காம பஞ்சாப் அணியின் கேப்டன் சாம் கரன் அட்டாக்ல இருந்து வெளியேற்றிருந்தாரு. இதுக்கான காரணம் புரியாம ரசிகர்கள் பலரும் குழம்பினாங்க. ஆனா சரியா தோனி களத்துக்கு வந்தப்போ உடனடியா பத்தொன்பதாவது ஓவரை வீச ராகுல் ஷகரை அழைச்சாரு சாம் கரன். இது வந்து ப- பஞ்சாப் அணிக்கு தரமான ட்விஸ்டா அமைஞ்சிச்சு. ஏன்னா இந்த சீசன்ல தோனி வேகப்பந்து வீச்சாளர்களை தொடர்ச்சியா பொளந்து கட்டிட்டு வந்தாரு. ராகுல் ஷகரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைவா ஸ்பின் செய்யக்கூடியவர் அப்படிங்கறனால தோனி ரன்களை சேர்க்கறது கடினமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. பஞ்சாப் அணி திட்டமிட்ட மாதிரியே முதல் ரெண்டு பால்கள் டாட் பாலா அமைய அடுத்த நாலு பால்கள்ல ஒரு விக்கெட் மூணு ரன்கள் மட்டுமே ராகுல் ஷகர் விட்டு கொடுத்தாரு. இதனால ராகுல் ஷகரை ஒளிச்சு வச்ச சாம் கரன் தரமான சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பாராட்டிட்டு வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.